கதை போமா, கதை போமா.
அதாவது ஒரு டைரியின் நன்மை, இது ஒரு நீதி கதை தான். அதாவது ஒரு தந்தை இல்லை, தாய் இருந்தாங்க. பல கஷ்டங்கள். ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தாங்க. ராஜு ஒரு நல்லா 12வது படிச்சுட்டு வேலைக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சின்ன பொண்ணு 5வது படிச்சுட்டு இருந்தது. அந்த தாய் வந்து ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு நல்வழியில் இருக்கும்போது ஒரு நாள் ஒரு லாரியில் நிறையா பேர் வந்து, இந்த மாதிரி மதுரையில் மலையில் கல் உடைக்கிற வேலை இருக்குப்பா, அங்கே வந்து நல்ல ஆஸ்பத்திரி ஸ்கூலு எல்லாம் இருக்குது, கூலி தருவாங்க, எல்லா வசதியும் இருக்குதுன்னு சொன்னோடனே சரி நம்ம அங்கே போயிடுவோன்னு சொல்லி ராஜுவோடைய தந்தை அம்மாக்கிட்ட சொல்ல, சரி நம்ம எல்லோரும் போய் ஸ்கூல்லையும் படிக்கலான்ட்டு போய் அவங்க சொல்படி கேட்டு இருந்த ஜாமானத்தை எடுத்துகிட்டு அந்த லாரியோடையே போயிட்டாங்க. அந்த மலையில் இருக்கிற ஒரு நல்ல கல்களை உடச்சி சின்ன சின்னதாக உடைக்கிற வேலை அவங்க அம்மா செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த பையனும் செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்க தங்கச்சி ஸ்கூலில் படிக்க போட்டாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. அவங்க அம்மா வேலை செய்யும்போது கையில் சித்தியில் போட்டு ரத்தம் வந்துருச்சு. உடனே தம்பி ராஜு போய் அவங்க அம்மாவை ஆஸ்பத்திரியில் காமிச்சு சௌரியமான பிறகு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டுச்சு. ராஜு பார்த்தாலே டாக்டருக்கு பிடிச்சி போச்சு. 2-3 நாள் அவங்க அம்மா கூட போவோம். அப்புறம் ஒரு நாள் டாக்டர் சொன்னார், ராத்திரிக்கு ராத்திரிக்கு இங்கே வந்து காவல் இருக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆஸ்பத்திரியில் ஒரு ஏதாவது உட்காரணும், ஒருத்தர் உட்காரணும் அப்படின்னு. நான் வர்றேன் சார், ஏன்னா 12 வரைக்கும் படித்ததுனால அதை டாக்டர் ஒப்புக்கொண்டு ராத்திரிக்கு உட்காந்துக்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இந்த ராஜு அங்கே இருந்து உட்காந்துட்டு இருக்கும்போது டாக்டர் வந்து கீழே டவுனுக்கு போயிடுவார். அதனால் அவன் அந்த இதில் இருந்தான். அவனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு டைரி எழுதுகிற பழக்கம். ஒரு 8வதுல படிக்கும் போதுலேருந்து டைரி எழுதி அவனுக்கு எல்லா நல்ல காரியங்கள், நல்ல செய்திகள், ஒரு நல்ல ஒரு செய்திகள் அப்புறம் எழுதுகிற பழக்கம். அன்றாட இதை பார்த்தேன், இதை பார்த்தேன், இது நடந்தது, இந்த தலைவர் இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி அவனுக்கு எழுதுகிற பழக்கம் இருந்தது. எதையாவது ஒன்று நைட்டு எழுதி முடிச்சிருவான். அப்படின்னா தான் அவனுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அப்பேற்பட்ட பையனை டாக்டர் வந்து ராத்திரிக்கு ஆஸ்பத்திரியில் தங்கி இருப்பா காவலுக்கு அப்படின்ட்டார். சரின்னு சொல்லி அதே மாதிரி அவன் எல்லா டாக்டர் ஒழுங்காக வேலை செஞ்சுட்டு டாக்டர் போன பிறகு இரவில் இருக்கும்போது டைரி எழுதுவான். இந்த மாதிரி டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கிறத பார்த்து டாக்டர் வந்து என்னப்பா டைரி எழுதுறேன்னு சொல்லி அவன் எழுதுனதெல்லாம் பார்த்தார். இவனுக்கு இன்னும் நல்ல ஒரு முன்னேறணும், நல்லவனாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். உடனே டாக்டர் கேட்டார், சரிப்பா உங்களையெல்லாம் படிக்க வைக்கிறேன், டவுனுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்கவும் பெர்மிஷன் கொடுக்கவே இல்லை அந்த கல் உடைக்கிறவங்க மேனேஜர். டாக்டர் சொன்னதுனால, ஆமாம் அந்த அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, அங்கே தான் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும் சொல்லி டாக்டர் வந்து டவுனில் போய் அவங்கள குடியிருக்க வச்சார். அப்போ அந்த 12 படித்த பையனை போய் நல்லா படிக்க வச்சார். ஒரு டாக்டர் வேலைக்கோ ஒரு நர்ஸு வேலைக்கோ படித்து முன்னேறிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டைரியில் இருக்கிற சொல்ல பார்த்துட்டு, இவன் நான் இன்னும் நிறையா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பொண்ணு படிக்க எல்லோரும் நல்லா முன்னேறி படிப்பு ரெண்டு பேருக்கும் நல்லா இதாகி வந்தாங்க. அப்போ அவன் டாக்டர்கிட்ட கேட்டான், சார் நம்ம மலையில் கல் உடைக்கிறவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் தீர்க்கணும், நம்ம தப்பிச்சுட்டு வந்துட்டோம், அவங்க நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு கேட்டான். டாக்டர் சொன்னார், அந்த இதவே நம்ம விலைக்கு வாங்கினால்தான் முடியும். அந்த மலையில் இருக்க அந்த கல் உடைக்கிறவங்க அந்த முதலாளி அவங்களையெல்லாம் வச்சு தான் அதை அப்படியே விலைக்கு வாங்கினா தான் முடியுன்ட்டார். அது சரின்னு சொல்லி இதுக்கு முயற்சி பண்ணால் எங்கேயும் அவனால் செய்ய முடியல. டாக்டரே உதவி செஞ்சார். இந்த நல்ல எண்ணத்துக்காக நான் உதவி செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி டாக்டர் உதவி செய்ய அந்த கல் உடைக்கிற வியாபாரத்தை தம்பிக்கு எடுத்து சொல்லி, அதாவது ராஜுக்கு எடுத்து ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுத்தார். உடனே ராஜு போய் அங்கே பள்ளிக்கூடங்களில் சீர்திருத்தம் செய்தான். பிறகு ஆஸ்பத்திரியில் நிறையா இது செய்தான். சின்ன பிள்ளைகள் எல்லோரும் படிக்க போகணும் ஏற்பாடு பண்ணிட்டான். அவனுக்கு நல்ல பேர் வந்துருச்சு. அவன் ரொம்ப அன்பாக எல்லாரோடையும் உதவுறது, வேலையில் ஏதாவது காயம் ஏற்பட்டால் லீவ் விடுறது, இந்த மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம், அந்த தொண்டு சேவை இதையெல்லாம் கலந்து அவன் செஞ்சதுனால அவனுக்கு ஒரு நல்ல பேர் வந்துருச்சு. டாக்டரு வருவார். அப்போ ராஜுவும் ரொம்ப வந்து கூடயே இருந்து நல்லா டாக்டர்கிட்ட போய் உதவி செய்ய அவனும் படிச்சிருக்கான். அது எல்லாருக்கும் நல்ல உதவி, சலுகை, யாரும் கஷ்டப்படாமல் லேசாக வேலை செஞ்சு பொழைச்சா போதும், நல்லா இருக்கணும், படிக்கணும். வயசானவங்களுக்கெல்லாம் சிறு வேலை தான், அவங்களையும் வேலைக்கு வர வேணாம்னு சொல்லி அவங்களுக்கு வேணுங்கிற வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு பேராயிடுச்சு. நல்லா முன்னேறிட்டான். அவனுக்கு நல்ல பேர் வந்துருச்சுப்பா. அதாவது அந்த டைரி எழுதுனது தான் இப்போவும் டைரி எழுதிட்டுருக்கான். டைரி எழுதுறது வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. டாக்டருக்கு பிடிச்சி போனதுனால தான் இவனை முன்னேற வைக்கணும்னு நினச்சார். அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி படிப்பில் முன்னேறுறவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். அவங்க நம்ம செய்கிறவங்களுக்கு நன்மை, படித்தவங்களுக்கு நன்மை, ஊருக்கும் நன்மைப்பா. அதனால் நம்ம என்ன செய்யணும், எல்லாருக்கும் உதவணும். படிப்புக்கு நிச்சயமாக உதவி செய்யணும்ப்பா. அதுதான். All the best. வாழ்க வளமுடன்.